ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்கோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் பாசுரமான திருப்பாவை பாசுரம் பற்றிய பாடலுடைய பொருள் மற்றும் விளக்கம், அதன் சிறப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த திருப்பாவை பாசுரம் பாடல் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கின்றார். கீதையை தமிழில் வடித்தால் எப்படி இருக்குமோ அப்படி அற்புதமான பாசுரமாக அமைந்தது இந்த திருப்பாவை பாசுரங்கள். இந்த திருப்பாவை பாசுரங்கள் முழுவதும் கண்ணனின் பெருமைகளையும் இறைவனை நாம் சென்றடையும் விதத்தையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கண்ணனையே காதலனாய் கொண்டு அந்த காதலனையே கணவனாக அடைவதற்கு உண்டான தவத்தை மேற்கொண்டு இறுதியில் தான் நோற்ற நோன்பின் பயனாக இறைவனின் திருவடியை அடைந்த அந்த அற்புதமான பெண்மணி, இந்த ஒரு புரட்சி பெண்மணி என்று சொன்னால் அது ஆண்டாள் நாச்சியார் தான் குறிக்கும். அப்படி அந்த ஆண்டாள் நாச்சியாரின் பெருமைகளையும் இந்த பாசுரத்தின் சிறப்புகளையும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இன்று முதல் நாள் பாசுரம் என்று அப்படிங்கிறத நம்ம போய் இப்போ பார்த்துட்டு வருவோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த முதல் நாள் பாசுரம். இந்த பாசுரங்களில் எல்லாம் எத்தனையோ தத்துவங்களை எல்லாம் அருளியிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிற பொருள் என்ன என்று நாம இன்னைக்கு சிந்திக்கலாம் இந்த பதிவில். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், பெருமாளுக்கு உகந்த மாதமான இந்த மார்கழி மாதத்தில் சந்திரன் வந்து பூரணமாக விளங்குகிறான். இந்த அழகிய இந்த நாளில் பாவை நோன்புக்கு ஏற்றவாறு அமைந்த இந்த நற்காலத்தை நாம கொண்டாடுகிறோம் அப்படின்றாங்க. நீராட போதுவீர் போதுவினோ நேரிழையீர், அழகிய ஆபரணங்களை அணிந்து உள்ளவர்களே, கிருஷ்ணனை நினைத்து அவன் மீது பக்தி கொண்டு அவனையே சரணடைய விருப்பமுடையவர்களே வாருங்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள், செல்வம் நிறைந்த இந்த திருவாய்ப்பாடியில் உள்ள சிறுமிகளே, பகவத் சம்பந்தமாகிய செல்வத்தை உடைய இளம் பெண்களே, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்மை பொருந்திய வேலாயுதத்தை உடையவரும் அந்த கண்ணபிரானுக்கு தீங்கு விளைவிக்க வரும் அரக்கர்களை ஐந்துகள் மீது கோபத்துடன் கொடுமை செயல் செய்யும் நந்தரின் சிறுபிள்ளை கண்ணன் அப்படின்னு அந்த கண்ணனை பற்றி ஆண்டாள் நாச்சியார் புகழ்ந்திருக்கிறார். ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், அழகு நிறைந்த திரு கண்களை உடையவளான யசோதா பிராட்டிக்கு சிங்கக்குட்டி போல ஒரு இருப்பவன் கண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், மேகம் போன்ற கருத்த திருமேனியும் சிவந்த கண்களையும் சூரிய சந்திரர்களை போன்ற திருமுகத்தையும் உடையவன் அந்த கண்ணன். எப்படி வர்ணித்திருக்கார் பாருங்க ஆண்டாள் நாச்சியார். நாராயணனே, இப்படி வர்ணிக்கப்பட்ட அந்த கண்ணனையே அவனே இவ்வுலகிற்கு தலைவனாவான். அப்படிப்பட்ட அந்த நாராயணன் ஒருவனே இவ்வுலகிற்கு தலைவனாவான், நமக்கே பறை தருவான். அந்த நாராயணனை நம்பி இருக்கும் நமக்கு நமது விருப்பத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவதற்கு தருவான், அதாவது நிறைவேற்றி தருவான் அந்த நாராயணனே பறை தருவான் அப்படிங்கிறாங்க. பாரோர் புகழ் படிந்தேலோ எம்பாவாய். இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் பாராட்டும்படி இந்த பாவை நோன்பு விரதம் இருந்திடலாம் தோழியர்களே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்கிறாங்க. இந்த பாவை நோன்பு இருப்பதன் பயனாக நாம் என்ன நினைத்து இந்த விரதத்தை இருக்கிறோமோ அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க இந்த பாடலின் மூலமாக. இப்படி இப்பாடலின் மூலியமாக ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பின் பெருமைகளை நமக்கு அருளியிருக்கிறார். அனைவருக்கும் இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருக்கும். எனவே அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றியும் விளக் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். இதுவரை ஆன்மீக பதிவு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. அடுத்தடுத்த பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.